வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பற்றி பார்க்க போறோம். சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் முப்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு இது நாள் வரைக்கும் லாப இடத்துல இருந்த இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இப்போ விரய இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி. இந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த சனி பகவான் இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறைதான் இந்த சனி பெயர்ச்சி நடக்கும். அடுத்த சனி பெயர்ச்சி ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த மீன ராசியில தான் இருக்க போறார் சனி பகவான். இது வந்து திருக்கணிதப்படி நம்ம இந்த சனியினுடைய பெயர்ச்சியை நம்ம கணிச்சு சொல்லிடுறோம். இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை தரப்போது, மேஷ ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திர அன்பர்கள் என்னென்ன பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜோதிட ரீதியான பதிவுகள் அடிக்கடி வந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும் போது காலபுருஷனுக்கு முதல் ராசி தான் இந்த மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கு இந்த சனியினுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா ஏழரை சனியின் தொடக்கம். விரய சனியில இருக்கும்போது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி முதல் கட்ட ஒரு தொடக்கத்தை ஆரம்பிச்சு வைக்கிறாரு. ஏழரை சனினா என்ன அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்குமே அந்த ஒரு டவுட் இருக்கும். ஏழரை சனினா எங்களுக்கு ரொம்ப வருஷமா ஒரு பதினஞ்சு வருஷமா எல்லாருமே ஏழரை சனின்னு தான் சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமுமே நடக்கல அப்படின்ற மாதிரியாக சில பேருக்கு ஏழரை சனினாலே என்னன்னு தெரியாது. ஏழரை சனி அப்படின்ற போது பாத்தீங்கன்னா ஒரு ராசியில இருக்கக்கூடிய அந்த பனிரெண்டாம் இடம், அடுத்து அந்த ராசி, அதுக்கு அடுத்து அந்த ராசிக்கு அடுத்த ராசி, இந்த மூன்று இடங்களையும் அந்த சனி பகவான் கடந்து செல்லும் போது இரண்டரை வருடங்கள் இரண்டரை வருடங்கள், பனிரெண்டாம் இடத்துல இரண்டரை வருடங்கள், அடுத்து உங்க ராசியிலேயே இரண்டரை வருடங்கள், உங்களுக்கு அடுத்த ராசியில இரண்டரை வருடங்கள், இப்படி மூன்று இடத்துல கடந்து செல்லும் போதுதான் அந்த ஏழரை சனி மிக பலமாக உங்களை தாக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி தொடக்கம். இந்த ஏழரை சனி தொடக்கம் விரய சனியாக தான் இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். முதல்ல இந்த சனி பகவான் மீன ராசியில இருந்து அவருடைய பார்வை எங்கெங்கெல்லாம் படுது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல மீன ராசியில இருந்து அவருடைய பார்வையாகப்பட்ட அந்த மூன்றாம் இடம்ன்ற சொல்லக்கூடிய அந்த ரிஷப ராசியில, அடுத்து ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த கன்னி ராசியில, அடுத்து பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த தனுசு ராசியில இந்த சனி பகவானின் பார்வை மீன ராசியிலிருந்து படுது. இது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் விழுது அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் இடமாகப்பட்ட அந்த தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல விழுது. அடுத்து ருணரோக சத்ரு ஸ்தானமாகப்பட்ட அந்த ஆறாம் இடத்துல அந்த சனி பகவானின் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு படுது. அடுத்து பாக்ய ஸ்தானத்திலையும் இந்த சனியினுடைய பார்வை இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு விழுது. இது எந்த மாதிரியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில மாற்றங்களை, நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு நிறைய ஒரு கமிட்மெண்ட் எப்போதுமே வச்சுட்டே இருப்பீங்க. ஒரு ஒரு வேலை இல்லாட்டி கூட நமக்கு இன்னொரு வேலை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், அதுல இருந்து வருமானம் வரணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய முன் யோஜனையோடு வச்சிட்டு இருப்பீங்க இந்த மேஷராசி அன்பர்கள். இப்போ இந்த விரய சனி என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது? விரய சனின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். நமக்கு அந்த சனின்றது பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக ஒரு நீதிகாரகன், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கர்மகாரகன். எல்லா இடத்துலயும் நம்ம ரொம்ப தெளிவா இந்த இடத்துல நம்ம மூவ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான். இந்த இரண்டரை வருடங்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த நேரத்திலையும் பாத்தீங்கன்னா சில சில சறுக்கல்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன ஈகோ ப்ராப்ளம்ஸ். இந்த சனியினுடைய காரகமே பாத்தீங்கன்னா இந்த ஈகோ ப்ராப்ளம்ஸை நிறைய கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதே சமயத்துல ஆசைகளை நிறைய கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்கணும். இப்போ மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே அவங்களுடைய ஆஹ் ராசிக்கு உண்டான அதிபதி செவ்வாய். செவ்வாய்ன்னு சொன்னாலே ரொம்ப ஆஹ் தெளிவோட ஒரு எண்ணத்தோட இருப்பீங்க. அதே சமயம் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு உழைக்கணும், அந்த உழைப்புக்கு ஏற்ற அந்த வருமானத்தை நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு சில டயத்துல உங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியையும் கொடுக்கும். இந்த திட்டமிடுதல் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே நல்லதா இருக்குமா? எல்லாருமே பிளான் பண்ணி செஞ்சுட்டோம்னா நல்லா எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா நம்ம பிளான் பண்ணாதனாலதான் இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்றது சில பேர் நினைக்கலாம். ஆனால் இந்த மேஷராசி அன்பர்கள் எப்போதுமே பிளான் பண்ணியும், அதாவது திட்டமிட்டும் சில நேரத்துல அவர்களுக்கு அதிகப்படியான ஒரு இழப்புகள் இருக்கும். அதே சமயத்துல இந்த மேஷராசி அன்பர்கள் ஏமாறக்கூடிய இடம் எங்க அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில், தன்னுடைய உறவினர்கள் வட்டாரத்துல இவங்க ரொம்ப ஏமாற்றத்தை சந்திப்பார்கள். உறவு முறைகள்ல நிறைய ஒரு ஏமாற்றத்தை இவர்கள் எப்போதுமே சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதே சமயத்துல இந்த மேஷராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல ஏதாவது ஒரு வியாதி இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சின்ன வயசுல இருந்தோ இல்ல ஒரு ஸ்டேஜ் நாற்பது வயசுக்கு மேல ஆயாச்சுன்னா அந்த வியாதி தொந்தரவுகள் இவர்கள் கூடயே பயணிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் இவங்களால கண்ட்ரோலுக்கே கொண்டு வர முடியாது. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி விரய சனியில இருக்கும்போது அதிகப்படியான செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா ஏழரை சனி விரய சனின்னு சொன்னாலே இது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். செலவுகளை அதிகப்படியாக கொடுக்கும். எந்தெந்த இடத்துல எல்லாம் செலவுகளை கொடுக்கும் அதுதான் நம்ம இங்க கவனிக்க வேண்டியது. குடும்பம் சம்பந்தமான சில செலவுகளை இந்த மேஷ ராசி அன்பர்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். ஏதாவது ஒரு கட்டாய சூழ்நிலை. இப்போ உங்களுடைய குழந்தைகளுக்கு மேஷராசி அன்பர்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளின் செலவுகளுக்காக சில வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு அவசியமா இருக்கும். அதற்காக சில நிறைய வருமானங்களை சேர்த்து இது நாள் வரைக்கும் சேமிச்சு வச்சிருப்பீங்க. ஒரு கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபருக்காக செலவழிக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. அடுத்து லோன் மூலமாக கடன் கடன் இது நாள் வரைக்கும் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறதுக்கு உண்டான ஒரு நிலைமைகள் வரும். அதே சமயம் தொழில் மூலமாக சில கடன்களை ஒரு முயற்சிகள் எடுப்பாங்க. இப்பந்தான் இந்த ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்ற டயத்துலதான் இந்த மேஷ ராசி என்பர்கள் தன்னை தானே ஆஹ் ஒரு விழிப்பு இல்லாமல் சில சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய தருணம். தொழில் முறை சம்பந்தமாக ஏதாவது அவங்களுக்கு அந்த இடத்துல பாசிட்டிவா படும், எனக்கு இந்த இடம் ஒரு நல்லா தெரியுது, நான் கரெக்டா வருமானத்தை எடுத்துட முடியும் அப்படின்ற மாதிரியான அந்த தொழில் சம்பந்தமான சில முயற்சிகளை எடுப்பீங்க. அதற்காக கடன் வாங்குறது, கடன் மூலமாக சில தேவையில்லாத இழப்புகளை சந்திக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் இந்த மாதிரியான முயற்சிகள்ல உங்களுக்கு பண இழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப இதே விரய சனி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த கர்மகாரகன் நீதிகாரகன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும் இந்த காலகட்டத்துல? இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு நன்மைகளும் கூடி வரக்கூடிய ஒரு நேரம். தகப்பனார் சம்பந்தமான சில நன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய பெற்றோர்கள் ஒரு உறுதுணையாக ஒரு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். யாருக்காவது அப்பா வீட்டுல இருந்து உங்களுக்கு சொத்துக்கள் வர வேண்டியது இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு அஹ் ஒரு பிரச்சனையின் மூலமாகவோ இல்ல ஏதாவது ஒரு கோர்ட் கேஸ் மூலமாகவோ உங்களுக்கு அதனுடைய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு. இப்படி அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது சில பிரச்சனைகள்ல இருந்து ஒரு நிவாரணம், ஒரு நிவர்த்தின்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இரண்டு இடத்துல நீங்க செலவுகளை சந்தித்தாலும், தொழில்முறை மூலமாக அடுத்து குடும்பம் ரீதியாக நீங்க செலவுகளை சந்தித்தாலும் இந்த ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தின் பார்வையின் மூலமாக சில பிரச்சனைகள் இருந்தும் நிவர்த்தி. ரொம்ப வருஷமா எனக்கு அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு போயிட்டு இருக்கு, இல்ல மறுமணம் ஆகிறதுக்காக முதல் தாரத்தை நாங்க டிவோர்ஸ் வரைக்கும் நான் போயிருக்கிறேன், அந்த டிவோர்ஸ் எனக்கு கிடைக்காம இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, யார் யாருக்கெல்லாம் கோர்ட்டு கேஸ் ஃபைல் எல்லாம் ஏற்கனவே இருக்கோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அந்த வழக்குகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. இப்போ இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இதுதான் கொடுக்க போறார். இந்த சனி பெயர்ச்சியில இந்த இரண்டரை வருடங்களுக்கு இந்த பலன்கள் மட்டும்தான் நடக்க போகுது. இதுல ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே ஒரு வாழ்க்கையில அதிகப்படியான ஒரு சாதனைகளை செய்யணும்ன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அந்த சாதனை செய்யக்கூடிய அந்த முயற்சி பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட ரொம்ப ஒரு பிப்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும். ஏன்னா ஒரு வேலைக்கு போயிடுச்சு, ஒரு வேலை இழப்புகள் ஆயிடுச்சு, அந்த வேலையை தேடணும் அப்படின்ற ஒரு முயற்சி இல்லாம நான் இனிமே வேலைக்கே போக மாட்டேன், ஆனா நானு ஏதாவது ஒரு தொழில் செய்ய போறேன் அப்படின்னு இவங்களுடைய பிளானையே மாத்திடுவாங்க. அந்த மாதிரிதான் இவர்களுடைய மனநிலைகள் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். இவர்களுக்கு இந்த ஏழரை சனியாகப்பட்ட அந்த விரய சனி பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவு அந்த வேலையில சில சிக்கல்களை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலை மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்துல குடும்பத்துல பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகள்ல ஏதாவது விரிசல்கள் இருந்தாலும் அதுவும் மிகவும் பெரிய ஆஹ் பிரச்சனை ஆகுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அப்போ எங்களுக்கு நல்லதே நடக்காதா அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு, எங்களுக்கு எதுவுமே நல்லதே நடக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் நீங்க புதுசா ஏதாவது ஒரு தொழில் முயல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல உங்களுக்கு யாருனுடையாவது, அதாவது த தகப்பனார் வழி, பெற்றோர்கள் வழி உதவிகள் கண்டிப்பா கிடைக்கும். ஆனால் அந்த முயற்சிகளை செய்யறதுக்கு முன்னாடி தொழில் புதுசா தொடங்குறாங்க அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னீங்கன்னா அந்த முயற்சிகளுக்கு நீங்க முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க தொடங்குறது நல்லது. ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது சில நல்ல விளைவுகளும் ஆரம்பிச்சு அதுல ஒரு தோல்விகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு அந்த தோல்விகள் மூலமாக அந்த ஏழரை சனி மிக பெரிய அளவுல ஒரு லாபத்தை தருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் ஒத்துழைப்பா இருக்கான்றத பாத்துக்கோங்க. அடுத்து பரணி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் கையில நிறைய பணம் புழக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க வீடு அடுத்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனா கடன் வாங்கி வாங்கக்கூடிய ஒரு நேரம் எல்லாமே. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு லோன் முடியும், அந்த லோன்ல இருந்து திரும்ப நான் ஒரு லோன் போடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சிகள் செய்வீங்க. இதுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட்டை தேடி போகிறதுக்கு உண்டான ஒரு டைமா இருக்கும். இது எல்லாமே இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டத்துல இப்படி செய்யும் போது நீங்க என்ன செய்யணும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அந்த ஏழரை சனின்றதை திரும்ப திரும்ப நான் சொல்றது எதுக்காக அப்படின்னா, இந்த காலகட்டத்துல நீங்க அதிகப்படியான ஆடம்பர ஒரு வசதிகளை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பரணி நட்சத்திர அன்பர்கள் அந்த ஆடம்பர வசதிகளை நீங்க ஓரளவு ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள்ள வச்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமாக உங்களுடைய வருமானத்திற்கு அதிகமாக எதுவுமே செய்யாம இருந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃப் ஜோன்ல நீங்க இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த இரண்டரை வருஷத்துக்குள்ள உங்களுக்கு இந்த ஒரு பலன்கள் தான் கிடைக்குமே ஒழிய ஆனால் இதுல இடையில இடையில உங்களுக்கு சில தொந்தரவுகளும் வந்துட்டு போகும், நோய் தொந்தரவுகள் வரும், அடுத்து மருத்துவ செலவுகளும் அடிக்கடி வந்துட்டு போகும். அதனால உங்களுடைய கடனுடைய அளவை ரொம்ப மிக குறைந்த அளவுல வச்சுட்டு நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவு சாதகமாக இருக்கும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய தொழில்ல மிக பெரிய அளவுல இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பொருள் நஷ்டம் ஏற்படுவதற்குண்டான ஒரு டைமா இருக்கு. அதாவது ஏதாவது ஒரு விரயங்கள் அந்த தொழில்ல ஏதோ ஒரு பொருள் இழப்புகளோ இல்ல அந்த அஹ் தொழிலாளர்கள் மூலமாக ஏதாவது ஒரு செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு. பட் இந்த தொழில்னால உங்களுக்கு இந்த இரண்டரை வருடங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை அடைய முடியாது. உங்களுடைய தொழில்ல வேற இடத்துல, அதாவது உங்களுடைய மார்க்கெட்டிங் பாத்தீங்கன்னா வெளியிடத்தை நோக்கி உங்களுடைய டார்கெட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பையும் உங்களுடைய தொழில்முறை ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு, அதாவது அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டம் அறுபத்தி ஐந்து வயதை தாண்டி இருக்கிறவங்களுக்கு உடல் நலன்ல கண்டிப்பாக தொந்தரவுகள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பெரிய அளவு முயற்சி செய்து அதுல எந்த விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா அதுல தேவையில்லாத பாதிப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம மேஷராசி அன்பர்களுக்கு கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இரண்டாவது ராசியான ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு சனி பகவான் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். லாப சனியாக பெயர்ச்சி ஆகிறார். இது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருடங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ராசிப்படி நம்ம பலன்களை கணிக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்க போகுது அப்படின்றதுதான் இந்த ராசிப்படி இந்த பலன்கள் எல்லாமே கணிச்சு சொல்றோம். இப்போ நீங்க லக்னமா இருக்கிறீங்க, ரிஷப லக்னமாவே இருக்கிறீங்க அப்படின்னு போது உங்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் ரீதியாக, குடும்பம் ரீதியாக, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலை ரீதியாக எல்லாமே ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த லாப இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானின் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியையே பார்வையிடுகிறார். அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்வையிடுகிறார் இந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல இருந்து. அதுக்கப்புறம் அவருடைய ஒரே ஒரு பார்வை ஒரு மறைவு ஸ்தானத்துல விடுது. அதாவது அந்த தனுசு ராசியில விழும்போது இது ரிஷப ராசி என்பர்களுக்கு எட்டாம் இடமாக இருக்கு. அதனால இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஏன்னா எட்டும் பதினொன்னும் தொடர்பு இருக்கும் போது திடீர் ராஜயோகங்கள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் நடக்காத சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த ரிஷப ராசி அன்பர்கள் எப்போதுமே இவர்களால நிறைய பேரு லைஃப்ல ரொம்ப பெரிய பெரிய டெவலப்மெண்ட்லாம் அடைஞ்சிருப்பாங்க. ஆனா இவங்க என்னைக்குமே பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருப்பாங்க. இதுக்கு தவிர நம்ம வெளியில எங்கேயும் போய் சில வேலைகளை செய்யக்கூடாது, அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்து வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் இந்த ரிஷப ராசி என்பர்கள். ஏன்னா இந்த இந்த எல்லையை தாண்டிட்டோம்னா நமக்கு அதுல ஒரு பெரிய ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள், இல்ல தேவையில்லாத நம்மளுக்கு கருத்து வேறுபாடுகள் இந்த மாதிரி எல்லாம் வந்துரும். நம்ம டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்றது நல்லது அப்படின்ற மாதிரியாக சில விஷயங்களை இந்த ரிஷபராசி அன்பர்கள் அந்த அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளாகவே வச்சிருப்பாங்க. ஆனா கடந்த இரண்டு வருடங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க நினைச்சதை விட அளவுக்கு அதிகமான துன்பங்களை தான் நீங்க அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. வாழ்க்கை ரீதியாக, குடும்பம் ரீதியாக, அதுவும் பர்சனல் லைஃப்ல நிறைய அவமானங்கள், அடுத்து நிறைய அசிங்கங்கள், தேவை தேவையில்லாத ஒரு தவறுகளுக்கெல்லாம் உங்களுடைய பேர் அங்க ஒரு ஆஹ் இதாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதாவது தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க, உங்க தலையை தான் உருட்டுவாங்க. அந்த அளவிற்கு தேவையில்லாத பிரச்சனைகளில் இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். அலுவலகத்திலயும் பாத்தீங்கன்னா நீங்க எந்த தவறுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் ஆர்டரோ இல்ல மெமோவோ இல்ல தேவையில்லாத அந்த உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவா தான் இருந்திருக்கும் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. இத்தனைக்கு நீங்க ஒரு குறுகிய கட்டத்துக்குள்ள இருக்கும்போது கூட உங்களுக்கு இத்தனை பிரச்சனைகள் உங்களை தேடி வந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருந்தது. இப்போ இந்த லாப சனியாகப்பட்டவர் அடுத்த வரக்கூடிய இரண்டரை வருடங்களுக்கு உங்களுக்கு உண்டான மேன்மைகளை அள்ளி தருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்றத நீங்க இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ண போறீங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய ரிஷபராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்தை இழந்திருப்பாங்க. முதல் வேலையா பாத்தீங்கன்னா பணம், பதவி, பெயர், புகழ், வருமானம் எது இழந்தா கூட இந்த ரிஷபராசி என்பர்கள் கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை இழந்த நிறைய ரிஷபராசி என்பர்கள் அந்த குடும்பத்தை சரி செய்வதற்காக உண்டான சில முயற்சிகள்ல இந்த இந்த இரண்டரை வருடங்கள் நீங்க ஈடுபடுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதை சரி செய்து மீண்டும் அந்த ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு குடும்பத்தை சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அந்த சனி பகவான் முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா இந்த சனியினுடைய காரகத்துவமே பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் எளிமையா வாழ்றாங்க, அளவுக்கு அதிகமா ஆசை இல்லாம வாழ்றாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல பலனை கொடுக்க ஒரு கொடுக்கக்கூடியவராக தான் இருப்பார். அந்த இடத்துல இந்த ரிஷபராசி என்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே ஒரு எளிமையை கடைபிடிச்சிருப்பீங்க. அதே சமயத்துல ரொம்ப ஆடம்பரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் இது நாள் வரைக்கும் வாழ்ந்துட்டு வந்திருக்கிறீங்க. உங்களால வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஆனா நீங்க யாருனாலையும் யாருடைய டிபெண்டன்ஸாவும் நீங்க இருந்ததே கிடையாது. உங்களுடைய சொந்த முயற்சியினாலையும் சொந்த உழைப்பாலையும் தான் இன்னைக்கு நேரத்துக்கு நீங்க இவ்வளவு ஒரு உச உசரத்திற்கு வந்திருக்கிறீங்க. அந்த உயரத்திற்கு வரும்போது சில தேவையில்லாத அவமானங்களும் அசிங்கங்களும் உங்களுடைய உங்க கூடயே டிராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதை எல்லாத்தையுமே நீங்க நிரூபித்து காட்ட வேண்டிய ஒரு தருணத்துல இப்ப இருக்கிறீங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். அதற்கு உண்டான ஒரு முழு ஒத்துழைப்பும் இந்த சனியினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு லாபகரமாக ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையாக தான் அமைய போகுது. நிறைய ரிஷபராசி என்பர்கள் கடந்த காலத்துல ஒன்றரை வருடங்களாகவே சில பேர் நிறைய பேர், அதாவது அறுபது சதவீதம் ரிஷபராசி என்பர்கள் வேலை இல்லாமல் தவிர்க்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருந்திருக்கும். மீதி நாற்பது பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா ரிஷபராசி என்பர்கள் ஒரு வேலைக்கு போவீங்க, அங்க ஒரு பெரிய அளவுக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. அப்படியே சாட்டிஸ்பாக்சன் இருந்தாலும் அங்க வருமானம்ன்றது இருக்காது. அந்த வருமானமும் இல்லாம அங்க பே கெட்ட பெயரும் வாங்கிக்கிட்டு இந்த வேலையில இருந்து நமக்கு ஒரு நிவர்த்தியே கிடையாதா அப்படின்ற மாதிரியாக அந்த வேலையில மிக பெரிய அளவுக்கு தொந்தரவை சந்தித்த இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு வருமானம் இருக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு பதவியோட கிடைக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு எல்லாமே இந்த லாப சனி உங்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இந்த லாப சனி பார்க்கும்போது வேலை இழப்பா இருக்கக்கூடிய எல்லா ரிஷபராசி அன்பர்களுக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த இரண்டரை வருடங்கள்ல அந்த வேலையில ஒரு ஸ்டடி பண்றது, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்றது. இது நாள் வரைக்கும் ஒரு ஆசை ஒரு நேசம் எதுவுமே இல்லாம ஒரு விரக்தியின் உச்சத்துல இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நம்மளும் சில விஷயங்களை அனுபவிக்கணும், நம்மளும் சில சொத்துக்களை சேர்க்கணும், நம்மளும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் போடணும், இப்படி ஒரு பலவிதமான ஒரு முன்னேற்பாடான ஒரு முன் ஆஹ் முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அதிகப்படியாக அவர்களுடைய கணவர்கள் மூலமாக கணவர் மூலமாக நிறைய ஒரு வாழ்க்கை தரமே ஒரு கீழே போயிருக்கும். அதாவது நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம், ஆனா கடந்த ஒரு இரண்டரை வருடங்களாக எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு நாங்க எங்களுடைய சொத்து சுகம், எங்களுடைய பணம், எங்களுடைய சேமிப்பு, எங்களுடைய வீடு எல்லாத்தையுமே இழந்து இன்னைக்கு நேரத்துல ஒரு எதுவுமே இல்லாத ஒரு மனிதர்களாக தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தான் இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமா இருப்பீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே நீங்க சுயமாக சம்பாதிக்க கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை மேலும் ஒரு தரத்தை உயர்த்துவதற்குண்டான எல்லா முயற்சிகளிலும் இந்த ரிஷபராசி பெண்கள் இறங்க போறீங்க. இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் அந்த அரசாங்கத்துல வேலை பார்த்ததுக்கு பேசாம விஆர்எஸ் வாங்கிட்டு போயிருக்கலாம், நம்ம வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டே வாங்கிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு நிறைய அன்பர்கள் திடீர்னு வேலையை விட்ட சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும். அந்த அளவுக்கு ப்ரெஷர், அந்த அளவுக்கு ஒரு ஆஹ் தொந்தரவுகள். நீங்களே உயர் அதிகாரிகளா இருந்தாலும் கூட அந்த உயர் அதிகாரிகள்ன்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் பாத்தீங்கன்னா நெருப்பு மேல நிக்கக்கூடிய அளவிற்கு இந்த அரசாங்க அதிகாரிகளுக்கு இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ தீரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். உங்களுடைய உழைப்பிற்கு வெகுந்த ஒரு சன்மானமும் ஒரு அங்கீகாரமும் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதாவது பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்ற சொல்றதுக்கு பழமொழிக்கு தகுந்த மாதிரிதான் இந்த ரிஷபராசி என்பர்கள் இது நாள் வரைக்கும் அனுபவித்த கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே இந்த சனி பகவான் மிக பெரிய அளவுல ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பதவி இடமாற்றம் அமைவதற்குண்டான ஒரு நேரம். எந்த இடத்துல இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருக்கிறீங்க, இங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க, இல்ல தனியார் நிறுவனத்துல இருக்கிறீங்க, இல்ல நான் வேலை இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு அந்த வேலை சம்பந்தமாக எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தகுந்த ஒரு வருமானம், உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, அடுத்த அங்கீகாரம், இது எல்லாமே கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த சனி மாறக்கூடிய நேரத்துல அங்க சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த பதவி உயர்வின் மூலமாக ஒரு நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த லாப சனியாகப்பட்டவர் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். குடும்ப வாழ்க்கைன்ற போது ஏற்கனவே விவாகரத்து ஆயிருக்கும், இல்ல திருமண தடைகள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான அன்பர்களுக்கு மறுமண வாழ்க்கை, திருமண தடையை நீக்கி அந்த திருமணத்திற்கு உண்டான எல்லா வெற்றி வாய்ப்புகளும் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து இந்த ராசியில ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள், சந்திரனின் நட்சத்திரம் ஒரு இடத்துல நிலையா வேலை செஞ்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு பெரிய அவார்டே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு இப்போ வயசு நாற்பது ஆகுது, இது நாள் வரைக்கும் நான் ஒரு பத்து கம்பெனில மாறி இருப்பேன் அப்படின்னு ஒரு இடத்துல நிலையா வேலை செய்யாம அடுத்தடுத்து அந்த வாழ்க்கையில ஒரு நிலையில்லாத ஒரு வாழ்க்கையை அனுபவித்துட்டு இருக்கிறவங்க இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள். இவர்களுக்கு இப்போ மெயினா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புதிதாக தொழில் வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலையெல்லாம் எனக்கு நிலையாவே இல்லை, எத்தனை ரோஹிணி நட்சத்திர அன்பர்களை கேட்டீங்கன்னாலும் அவர்கள் வேலையில எங்களுக்கு நிரந்தரமே இல்லை, நாங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்க போறோம், அதற்கு இந்த சனி பெயர்ச்சி எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் இந்த சனி பெயர்ச்சி இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு புது முயற்சிகள்ல ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வேலையில இருந்தீங்கன்னாலும் தொழில இருந்தீங்கன்னாலும் அந்த தொழில் முறை ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான ஒரு நேரம். எட்டாம் இடத்தை அந்த சனி பகவான் பார்க்கறதுனால தொழில ஏதாவது ஒரு வித்தியாசமா செய்யணும்னு நினைச்சு அந்த இடத்துல மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்கள். ஆனால் ஒரு எழுபது சதவீத வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் புது முயற்சிகள்ல நல்ல வெற்றியையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். புதிதாக ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கு, அடுத்து மீட்ட, அதாவது நகைகள் ஏதாவது அடமானம் வச்சிருக்கிறீங்க, சொத்துக்களை ஏதாவது அடமானம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே இந்த காலகட்டம் ஒரு வாழ்க்கையில ஒரு மேன்மை அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில நபர்களுக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எத்தனையோ பெயர்ச்சிகளை நான் பார்த்துட்டேன், எங்களுக்கு வயது அறுபது ஆயாச்சு, ஆனாலும் இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில மேன்மை இல்லை, அதாவது ஒரு ஒரு படி ஏறுனா பத்து படி சறுக்குது அப்படின்ற மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த லாப சனியினும் பொழுதுல இந்த இரண்டரை வருடங்களுக்கு நீங்க புதுசா முயற்சிகள் எடுத்தாலும் அதுல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதனால நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய குலதெய்வத்தை மாத்திரம் நினைச்சு சில விஷயங்களை இந்த காலகட்டத்துல ஆரம்பிங்க. அதாவது அறுபது வயசு மேல இருக்கிறவங்களுக்கு எதுவுமே எங்களுக்கு இது வரைக்கும் நடக்கல அப்படின்றவங்களுக்கு மட்டும் இந்த குலதெய்வத்தை நினைத்து நீங்க இந்த சில விஷயங்களை இந்த இரண்டரை வருடம் ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாற்றம் ஒரு நல்ல ஒரு மாற்றமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி அந்த மாற்றத்தை எந்த அளவுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.